அனைவருக்கும் வணக்கம். இந்தியா முழுமைக்கும் மக்களவைக்கான தேர்தல் இப்போது நடைபெற்றுக் கொண்டிருக்கின்றது. அந்த தேர்தல் 7 கட்டமாக நடக்கிறது. அதில் 5 கட்டம் முடிந்துவிட்டது. இன்னும் 2 கட்ட தேர்தல் தான் இருக்கின்றது. இந்த மக்களவை தேர்தலுக்காக ஒடிசா மாநிலத்திற்கு சென்ற இந்திய ஒன்றியத்தினுடைய பிரதமராக இருக்கின்ற மோடி தமிழ்நாட்டை, இந்த தமிழர்களை இழிவுபடுத்தி, கேவலப்படுத்தி, அவமானப்படுத்தி பேசியிருக்கின்றார். உலகத்தில் இதுவரை எந்த ஒரு நாடும், அது அமெரிக்காவோ கனடாவோ ஆஸ்திரேலியாவோ நியூசிலாந்தோ அல்ல ஐரோப்பாவில் இருக்கின்ற ஏனைய நாடுகளோ தமிழ்நாட்டை தமிழர்களை இழிவுபடுத்தி பேசியதாக இது ஒரு வரலாறே கிடையாது. ஆனால் இந்த இந்திய ஒன்றியத்தினுடைய பிரதமராக இருக்கின்ற மோடி தமிழர்களை மிகவும் இழிவாக பேசியிருக்கின்றார். அதாவது ஒடிசாவுடைய தேர்தல் பிரச்சாரத்தில் பேசிய மோடி, அங்க பூரி ஜெகநாதர் கோயில் இருக்கு இல்லையா, அந்த பூரி ஜெகநாதருடைய கோயிலுடைய சாவி தமிழ்நாட்டில் இருக்குது அப்படின்னு சொல்லி பேசியிருக்கார்.
ये श्री रत्न भंडार की चाबी तमिलनाडु चली गई है कहते हैं। कि चाबी तमिलनाडु चली गई है कहते हैं। अभी किसने भेजी है भाई तमिलनाडु? ये तमिलनाडु कौन ले गया है? कौन ले गया है?
அதாவது ஒடிசா பூரி ஜெகநாதர் கோயிலுடைய சாவி திருடப்பட்டு கொள்ளையடிக்கப்பட்டு அது தமிழ்நாட்டில் இருக்கிறதுங்கிறார். தமிழ்நாட்டில் இருக்கிறதா? தமிழ்நாட்டில் எப்பிலிருந்து இருக்கு? எந்த ஊர்ல இருக்கு? எந்த தெருவுல இருக்கு? எந்த வீட்டுல இருக்கு? யாருக்கிட்ட இருக்கு? 56 இன்ச்சு மார்பு இருக்கின்ற மோடிக்கு தெரியாதா? ராணுவத்தை தன்னுடைய சாட்ட பாக்கெட்டில் வைத்திருக்கின்ற மோடிக்கு தெரியாதா? சிபிஐ வைத்திருக்கின்ற மோடிக்கு தெரியாதா? ரா போன்ற உளவுத்துறை அமைப்புகளை வைத்திருக்கின்ற மோடிக்கு தெரியாதா? எந்த வீட்டுல எந்த தெருவுல யாருக்கிட்ட இருக்குன்னு வந்து உள்ள நோண்டி எடுக்க வேண்டியதானடா. தமிழர்களை திருடர்கள், தமிழ்நாட்டை திருடர் நாடு அப்படின்னு மறைமுகமா சொல்றார். ஒடிசா மட்டும் இல்ல, இந்தியாவில் இருக்கின்ற ஏனைய பகுதிகளில் ஏனைய மாநிலங்களிலிருந்து வருகின்ற பொருள்கள் எல்லாம் தமிழ்நாட்டில் தான் இருக்கின்றதா? அல்லது தமிழ்நாட்டில் இருக்கின்ற சாவிகள் இன்னும் ஏனைய பொருள்கள் எல்லாம் திருடப்பட்ட பொருள்களா? என்னங்கடா உங்க புத்தி? என்ன ஒரு இழிவான மலிவான கேடுகட்ட புத்தி உடையவனா இருக்கான் அந்த மோடி பாருங்க. ஒரு பேசுவதற்கு ஒரு எல்லை இல்லையா? ஒரு அதிகார திமிர்ல, அதிகார போதைகளா, அதிகார மமதைகளா, வாய்க்கு வந்ததெல்லாம் வாக்குகளுக்காக அறுவடை செய்வதற்காக என்ன வேணாலும் தமிழர்களை தமிழ்நாட்டை இழிவுபடுத்தீங்களா? கேடுகட்ட அயோக்கிய நாய்களா, கொலகார பயல்களா? ஒடிசாவையும் தமிழ்நாட்டையும் மோத விட்டு பார்க்கலாம் வாக்குகளுக்காக, அங்க இருக்கின்ற எம்பிக்களுடைய தொகுதிகளில் வெற்றி பெறுவதற்காக. இவனெல்லாம் எதால அடிக்கிறது?
தமிழ்நாட்டு மக்கள் கடுமையான ஆத்திரத்திலும் கோபத்திலும் இருக்கிறாங்க. பின்ன கோபமும் ஆத்திரமும் தமிழ்நாட்டு மக்களுக்கு இருக்குமா இருக்காதா என்ன? இன்னைக்கு ஒடிசா பூரி ஜெகநாதர் கோயிலுடைய சாவி தமிழ்நாட்டில் இருக்குதுங்கிறவன், நாளைக்கு டெல்லியிலுடைய இருக்கின்ற ஒரு கோயிலுடைய அல்லது டெல்லியில் இருக்கின்ற அரசு அலுவலகத்துடைய சாவி தமிழ்நாட்டில் இருக்குதுமா? நாளைக்கு இன்னொரு நாள் குஜராத்தில் இருக்கிற சாவியோ அல்லது வேற பொருளோ தமிழ்நாட்டில் இருக்குதுமா? நாளைக்கு உத்தரப்பிரதேசத்தில் இருக்கிற ஒரு பொருளோ ஒரு சாவியோ தமிழ்நாட்டில் இருக்குதுமா? ராஜஸ்தான் சொல்லுவான், மணிப்பூர் சொல்லுவான், எதை வேணாலும் சொல்லுவான். அங்க இருக்கின்ற சாவிகள், அங்க இருக்க வேண்டிய பொருட்கள் எல்லாம் தமிழ்நாட்டில் இருக்குதுமா? அப்ப தமிழ்நாட்டில் இருக்கின்ற சாவியோ அல்லது தமிழ்நாட்டில் இருக்கின்ற மற்ற மற்ற பொருள்களோ எல்லாமே திருடப்பட்ட பொருள்கள், திருட்டு பொருள்கள் அப்படிங்கிறது தான் இவன் இந்த மோடி பேசுறான். அதனுடைய அர்த்தத்தெல்லாம் பேசுறான். அதனாலதான் தமிழர்கள், இந்த தமிழ்நாட்டு மக்கள் கடுமையான ஆத்திரத்திலும் கோபத்திலும் இருக்கிறாங்க. கடுமையான கண்டனங்களையும் எதிர்வினைகளையும் பதிவு செஞ்சுக்கிட்டு இருக்கிறாங்க. இன்னைக்கு இந்த சூழல்ல தான் தமிழ்நாட்டுடைய முதல்வர் திரு ஸ்டாலின் அவர்கள் மோடிக்கு கண்டன அறிக்கையும் தெரிவிச்சிருக்கிறார். திரு ஸ்டாலின் அவர்களே, வெறும் கண்டனங்கள் பத்தாது. 1947க்கு முன்னாடி இந்தியா காந்தியினுடைய தலைமையில வரிகொடா இயக்கங்கள் பல நடத்தப்பட்டிருக்கு, முன்னெடுக்கப்பட்டிருக்கு. அதே போல அதை ஞாபகத்துல வச்சுக்கிட்டு இந்த இந்திய ஒன்றியத்திற்கு வருமான வரி இன்கம் டாக்ஸ் கட்ட மாட்டோம், இந்த கார்பரேஷன் டாக்ஸ் சொல்லப்படக்கூடிய நிறுவன வரியை கட்ட மாட்டோம். இந்திய ஒன்றியத்துக்கு என்ன மயிருக்குடா தமிழன் கட்டணும்? டெல்லிக்கு எதுக்குடா தமிழன் வரி கட்டணும்? தமிழன் தமிழனுக்கு தான் வரி கட்டணும், தமிழ்நாட்டுக்கு தான் வரி கட்டணும். அப்படி என்ற உள் எண்ணங்களை உள்வாங்கிக் கொண்டு நிறுவன வரி, இன்கம் டாக்ஸ் எதையும் மோடிக்கு இந்த இந்திய ஒன்றிய அரசாங்கத்திற்கு கட்ட மாட்டோம்னு இதை ஒரு சூழலாக, இதை ஒரு நேரமாக எடுத்துக்கொண்டு ஸ்டாலின் கண்டனம் தெரிவிக்கணும். அதை முன்னெடுக்கணும். அந்த இயக்கத்தை, வரிகொடா இயக்கத்தை திரு ஸ்டாலின் அவர்கள் முன்னெடுக்கணும் ஃபர்ஸ்ட். அப்பதான் மோடி இந்த இந்தியாலாம் படியும். தமிழர்களை சுரண்டி எடுக்க வேண்டியது, கொண்டு போய் அங்க கொட்ட வேண்டியது பணத்தை. ஆனா தமிழர்களோட தமிழ்நாட்டில் இருக்கின்ற பொருள்கள் எல்லாம் திருட்டு பொருள்கிற மாதிரி மோடிங்கிற அயோக்கிய மாதிரியான அயோக்கிய நாய்கள் பேசுவானுங்க. இதெல்லாம் பொறுத்துக்கிட்டு தமிழர்கள் அமைதியா இருக்கணுமா, வேடிக்கை பார்க்கணுமா? ஒடிசாவுடைய தேர்தல் பரப்புரையில மோடி தமிழ்நாட்டை திருடர்களுடைய நாடுங்கிற மாதிரி பேசின மோடி அங்கேருந்து அங்க முடிச்சுட்டு உத்தரப்பிரதேசம் போறார். உத்தரப்பிரதேசத்தை பத்தி என்ன பேசுறாரு தெரியுமா மோடி? தென்னிந்தியர்கள் உத்தரப்பிரதேசக்காரர்களை இழிவாக பேசுகின்றார்கள், அவர்களை மறக்கவோ மன்னிக்கவோ கூடாதுன்னு சொல்லி இந்த மோடி பேசி இருக்கிறான். என்ன பின்ன இவனுக்கெல்லாம் என்ன மரியாதை? இவனுக்கு மரியாதை, மோடிக்கு மரியாதை தரணும்னு சொல்லி எதிர்பார்த்து கொண்டு இந்த காணொலியை பார்க்கின்றவர்கள் அல்லது சப்ஸ்கிரைப் பண்ணிருக்கின்றவங்க அன்சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பார்க்காம விட்டு வெளியேறு. தமிழ்க்குடியன்கிற ஊடகம் தமிழர்களுக்காக, தமிழ்நாட்டுக்கான ஊடகம். மற்றபடி மோடிக்கான, சங்கிகளுக்கான, இந்த இந்துத்துவா சங்கி நாய்களுக்கான ஊடகம் கிடையாது. இது நீதிக்கான, நேர்மைக்கான ஊடகம், பொய்க்கான புழுகு மூட்டைகளுக்கான ஊடகம் இந்த தமிழ்க்குடியன் கிடையாது. அதனால வெளியே இருங்க. அப்புறம் என்ன பின்ன சொல்லுங்க பாப்போம்.
தென்னிந்தியர்கள் உத்தரப்பிரதேசக்காரர்களை இழிவாக பேசுகின்றார்கள். அதை மறக்கவோ மன்னிக்கவோ கூடாது. பாருங்க, மறக்கவும் கூடாது, மன்னிக்கவும் கூடாது. என்ன செய்யணும்? வச்சி அடி உத அவர்கள் மீது, தென்னிந்தியர்கள் மீது நீங்கள் போர் தொடுக்கணும்னு சொல்லி அந்த உத்தரப்பிரதேசக்காரர்களை, அந்த இந்திக்காரர்களை தூண்டி விடுகிறான் இந்த மோடி. இதுல முக்கியமா ஒண்ணு கவனிக்கணும். தென்னிந்தியர்கள் என்பது தமிழர்களைத்தான் முதன்மையாக குறிக்கும், முதலிடத்தில் வைத்து குறிக்கும். தெலுங்கர்களையோ மலையாளிகளையோ கன்னடர்களையோ இரண்டாம் தரமாக இரண்டாம் இடத்தில் தான் குறிக்கும். தென்னிந்தியா என்றாலே தமிழ்நாட்டை தான் முதன்மையாக முதலிடத்திலே குறிக்கும் என்பதை கவனத்தில் வச்சுக்கணும். அப்ப தமிழர்களுக்கு எதிராக, தமிழ்நாட்டுக்கு எதிராக, தமிழ் மக்களுக்கு எதிராக உத்தரப்பிரதேசத்தில் இருந்துகிட்டு ஊபி மக்களை, அந்த இந்திக்காரர்களை போர் தொடுக்குமாறு இரண்டு மாநில மக்களை, இரண்டு மொழி வழி மக்களை தூண்டுகின்ற இந்த மோடி தமிழ்நாட்டில் இதற்கு மேல் காலடி வைக்கின்ற போது ஒவ்வொரு மானமுள்ள தமிழனாயிருந்தா பிஞ்சு போன செருப்பையும் தொடப்பக்கட்டையும் விளக்க மாத்தையும் எடுத்து நாலு சாத்து சாத்துனாதான் தமிழ்நாடுனா என்ன, தமிழர்கள்னா என்னன்னு சொல்லி கண்ட கண்ட நாய்களுக்கு எல்லாம் புரிய வரும். இப்ப முக்கியமான இன்னும் ஒரு செய்தி சொல்றேன், கேட்டுக்குங்க. இந்த காணொலியுடைய தொடக்கத்துல சொன்ன இல்லையா, ஒடிசாவுல மோடி தேர்தல் பரப்புரையில பேசும்போது அந்த ஜெகநாதர் கோயிலுடைய சாவி தமிழ்நாட்டில் இருக்கு அப்படின்னு சொல்லி சொல்றாரு. அப்படின்னா என்ன? தமிழ்நாட்டில் எங்கெங்கே திருடப்படுகின்ற பொருள், எங்கெங்கே எடுக்கப்படுகின்ற பொருள், எங்கெங்கே களவாடப்படுகின்ற பொருள்கள் எல்லாம், எங்கெங்கோ ரகசியமாக எடுக்கப்படுகின்ற பொருள்கள் எல்லாம் தமிழ்நாட்டுக்குள்ள இருக்கு, தமிழ்நாட்டில் இருக்கு அப்படிங்கிறார். அப்ப தமிழ்நாட்டில் இருக்கின்ற பொருள்கள் எல்லாம் திருட்டு பொருள்கள். ஆக தமிழ்நாடு திருடர்களுடைய நாடு, திருட்டு நாடுன்னு சொல்லி மறைமுகமாக ரகசியமாக மோடி பேசியிருக்கிறார். இதுதான் உண்மை. பின்ன ஒடிசாவுடைய ஜெகநாதர் கோயிலுடைய சாவி தமிழ்நாட்டில் இருக்குன்னா என்னங்கிற அர்த்தம்? இதுதானே அர்த்தம். இப்பதான் முக்கியமான ஒண்ணு சொல்ல போறோம். என்னன்னா, காங்கிரஸ் கட்சியினுடைய ராகுல் காந்தி எல்லா மோடிக்களும் எப்படி திருடர்களாக இருக்கிறார்கள் சொல்லி ஒரு கேள்வி எழுப்பினார். உடனே அவர் மீது வழக்கு தொடுக்கப்பட்டு அதுக்கு தீர்ப்பும் கொடுக்கப்பட்டது நீதிமன்றங்களால். அந்த நீதிமன்றத்துடைய தீர்ப்பின் அடிப்படையில் தான் நாடாளுமன்ற எம்பி பதவி பறிக்கப்பட்டது. ஏன்? மோடி எல்லா மோடியையும் கொச்சைப்படுத்துறாரு, எல்லா மோடியையும் இவர் திருடர்னு சொல்றாரு அப்படின்னு சொல்லிதான் அவருடைய பதவியை பறிச்சாங்க. இப்ப நான் கேட்கிறேன், இந்த மோடி தமிழ்நாட்டை, மொத்த தமிழ்நாட்டையும் திருடர்களுடைய நாடு, திருட்டு பொருள்கள் எல்லாம் தமிழ்நாட்டில் இருக்கு, தமிழ்நாட்டில் இருக்கின்ற பொருள் எல்லாம் திருட்டு பொருள்கள் சொல்லி மோடி பேசி இருக்கிறான, இந்த மோடியின் மீது மானமுள்ள தமிழர்கள் எல்லாம் அங்கங்க இருக்கின்ற காவல் நிலையங்கள் மீது, காவல் நிலையங்களுக்கு போய் இந்த மோடியின் மீது மொத்த தமிழ்நாட்டையும் இந்த மோடி திருடர்கள் நாடுங்கிறான், திருட்டு பொருள்கள் இங்க இருக்குன்னு சொல்றான் சொல்லி வழக்கு தொடுங்க. வழக்கு தொடுக்க வேண்டியது ஒவ்வொரு மான தமிழருடைய கடமை, பிறப்பினுடைய கடமை.